சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறாள். அப்பேற்பட்ட அந்த திருமகளை நம் இல்லத்திற்கு அழைக்கும்படியாக அற்புதமான நேரம் இந்த நேரம். இந்த சர்வ பூபால வாகனத்தை தொடர்ந்து இந்த பிரம்மோற்சவத்திலே திருவேங்கடமுடையான் இன்று மாலை நம் தாயாருக்கு நடைபெற இருக்கின்ற கருட சேவை வாகனத்திலே தாயார் எழுந்தருள்கின்ற போது அவளுக்காக தங்க பாதுகையை திருமலையப்பன் திருவேங்கடமலையிலிருந்து இப்போ கீழே திருச்சானூருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த தங்க பாதுகையினுடைய ஊர்வலம் திருவீதி உலா காட்சி இன்னும் சிறிது நேரத்திலே மிக அற்புதமாக நடைபெற இருக்கிறது. அந்த பாதுகா என்று சொல்வார்களே, தங்க பாதுகை, திருவேங்கடமுடையானுடைய பாதுகை ஊர்வலம் மாட வீதிகளிலே நடைபெற இருக்கிறது. அதற்கான நேரடி வர்ணனையும் நடைபெற. அடிமைப்பட்டதாக நினைத்து அவன் ஆட்சி செய்து வருகிறான். அவனுடைய துர் நேரம் மாற்றரசன் ஒருவன் அவன் மீது போர் தொடுக்கிறான். போர் தொடுத்த பொழுது மிகவும் போராடி பார்க்கிறான். அந்த போரிலே அவனாலே வெற்றி அடைய முடியவில்லை. இதுவரையிலே பெரும் அரசனாக இருந்தவன், பேரரசனாக இருந்தவன் இப்பொழுது வேறொரு மாற்றரசனிடத்திலே தோற்று விடுகிறான். தோற்றுவிட்டு என்ன செய்வது என்று பார்க்கிறான். நாட்டை விட்டு ஓடுகிறான். வெகு தூரம் ஓடிவிட்டான். ஒரு பெரிய கானையே ஆட்சி செய்த ராஜன், ராஜாதி ராஜன் இன்றைக்கு பிச்சை எடுக்க வருகிறான். வரும்பொழுது இரவு நேரத்திலே ஒரு வீட்டிலே வந்து பிச்சை கேட்கிறான். அப்படி பிச்சை கேட்கும் போது பிச்சை இடுபவர்கள் பிச்சை இட்டால் அதை வாங்குவதற்கு கூட அவனிடத்திலே பாத்திரம் எதுவும்.